ஹாய், இது கற்றது திணையிலிருந்து குணமாலை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆல் பர்பஸ் மசாலா பொடி. இதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பொருள் தான் தேவை. Sombu, Jeeragam. Sombu எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ Jeeragam. இப்போ 3/4 கப்பு நான் Sombu எடுத்திருக்கேன். Sombu இல்லை பெருஞ்சீரகம் சொல்லுவாங்க இல்லையா, அது அதே 3/4 கப் அளவு Jeeragam. இது ரெண்டுத்தையும் நல்லா கொஞ்சம் சூடேறி வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ இந்த மசாலா பவுடர் நான் யார்கிட்ட கற்றுக்கினேன்னா, என் கூட ஒர்க் பண்ணாங்க சுமதினா, அவங்க காரைக்குடி சைடு. அவங்களோட சுண்டல், அவங்களோட குருமா குழம்பு, அவங்களோட பொரியல்லாம் ஒரு வித்தியாசமான ஸ்மெல் இருக்கும், ஒரு நல்லா இருக்கும். அது என்னன்னு அவங்கக்கிட்ட கேட்கும்போது இதுதான் சொன்னாங்க. எங்கள் வீட்டில் இந்த ரெண்டுத்தையும் போட்டு பொடி பண்ணி வச்சுருப்போம் மேம், எப்பயுமே இருக்கும் இந்த மசாலா, நாங்கள் தேவையானதப்போ இதெல்லாம் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. Thank you Sumathi, அவங்ககிட்டேருந்து தான் கற்றுக்கிட்டேன் நான். இப்போ இதை நல்லா வறுத்தாச்சு, வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இதை தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ஆல் பர்பஸ் மசாலா பொடின்னு ஏன் சொன்னேன்னா, இதுக்கு நம்ம சுண்டலுக்கு போடலாம், ஒரு குருமா குழம்பு வைக்கிறதா இருந்தால் போடலாம், இல்லை ஒரு பொரியல் சப்புன்னு இருக்கா அதுக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு சுண்டலுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து முளைக்கட்டின பயிறு, முளைக்கட்டின பச்சை பயிறு. அதை ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். இது வந்து எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே போடலை, ஜஸ்ட் ஒரு வாணலில் போட்டுட்டு பயிரை போட்டுட்டு அதில் வந்துட்டு பச்சை வெங்காயம் தான் போட்டிருக்கேன், வதக்கலாம் இல்லை, பச்சை வெங்காயம் போட்டு அதில் வந்துட்டு இந்த மசாலா பொடி ஒரு 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் தூவிட்டு கலந்து சாப்பிட்டா ரொம்ப வித்தியாசமாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி நீங்கள் சுண்டலுக்கு போடலாம், பொரியலுக்கு போடலாம், எதுக்கு வேணாலும் போடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.